Hello friends, welcome to Thangam channel. மாம்பழம் குச்சி ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சமையல் இல்லைங்க. மாம்பழம்னா யாருக்குன்னா பிடிக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். மாம்பழத்தோட ஸ்கின்னை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். உள்ளே இருக்க ஃப்ளஷ் மட்டும்தான் நமக்கு வேணும். டேஸ்ட் வேறு லெவலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது உள்ளே இருக்க ஃப்ளஷ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா சர்க்கரை பால் சேர்த்து கூட நீங்கள் பண்ணலாம். நான் கண்டென்ஸ்ட் மில்க் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ மாம்பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 200 ml condensed milk இப்போ ஃபுல்லாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்குங்க. இப்போவே சாப்பிட்ணும் போல் தோணுது. உங்ககிட்ட மோல்டு இருந்ததுன்னா மோல்டில் ஊற்றிக்குங்க. இல்லைன்னா ஐஸ்கிரீம் மோல்டு இருந்ததுன்னா அதில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாப்சில்ஸ் இருந்ததுன்னா அதுலேயும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி பாப்சில்ஸ் தான் இருக்குது. அதனால் நான் ஒரு கரண்டி வச்சு ஒன்று ஒன்றுத்தையும் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணி விடுங்க. அந்த ஐஸ்கிரீம் மோல்டை வந்து நல்லா தட்டி விடுங்க. கேப் இல்லாமல் ஃபில் பண்ண முடியும். இப்போ நம்ம மூடிடலாம். அதை ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு மூடிடலாம். ஒரு 5 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க வீட்டு ஃப்ரிட்ஜை பொறுத்து இருக்குது. நான் 5 ஹவர்ஸ் கழித்து தான் நான் எடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள். இப்போ நான் எடுக்க போகிறேன். எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாம்பழ குச்சி ஐஸை வெளியில் எடுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கள்லேருந்து குழந்தை வரைக்கும் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தங்கம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.